இன்றைய தினம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய 17ஆம் ஆண்டு தொடக்க நாள். தமிழ்நாடு முழுக்க கொடியேற்றுதல், மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குதல், புதிய உறுப்பினர் சேர்த்தல், ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நலப்பணிகளை மனிதநேய மக்கள் கட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ஏய் இறக்குங்கப்பா, இந்த ஆடி இறக்கு. மைக் இறக்கு. ஒரு மைக்கு முகம் மறைக்குது பாரு.
அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் திருச்சி மேற்கு மாவட்டத்தில் இன்றைய தினம் காலையிலிருந்து கொடியேற்றுதல், மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குதல், இன்றைக்கு புதிய உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய ஒரு பெருவிழாவாக இந்த நிகழ்ச்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
இறக்கு. Okay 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 okay.
மணப்பாறையில் ஒரு தனியார் பள்ளியினுடைய தாளாளரின் கணவர், அதே போன்று தொகுதியினுடைய இன்னொரு பகுதியில் அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் என்று பெண் மாணவிகளிடம்
ஏய் பாலாஜி, கீழே இறக்கு மைக்கா அப்படியா?
ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியிடம் தவறான பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்ட காரணத்தால் அங்கே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு உருவாகி இன்றைக்கு 5 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடத்திலும் பேசி உரிய நடவடிக்கைக்கான வேலைகளை முடுக்கிவிட்டோம். இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கைது செய்திருக்கிறது. ஆனால் இந்த கைது மட்டுமே இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையாது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பதை போன்று இதில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் அந்த கல்வித்துறையிலிருந்தே தூக்கி எறியப்பட வேண்டும். அவருக்கும் அதற்கான அந்த அனுமதியை வழங்காமல் மீண்டும் அவர்கள் கல்வித்துறைக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு ஒரு தடையை ஏற்படுத்த வேண்டும் என்பது ஒன்று. அதோடு சேர்த்து இது இன்று நடந்தது, இதை ஒரு 4 நாட்களுக்கு பேசிவிட்டு மீடியாக்கள் அதை பற்றி செய்திகள் வந்துவிட்டு அதோடு முடிந்தது என்ற நிலை இல்லாமல் தொடர் விழிப்புணர்வை அரசு உருவாக்க வேண்டும், பள்ளிக்கல்வித்துறை உருவாக்க வேண்டும். பள்ளிகளில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு தனியார் பள்ளிகளில் சிசிடிவி உள்ளிட்ட இன்றைக்கு கண்காணிப்பு எல்லாம் வந்த பிறகும் கூட இது போன்ற அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வாரந்தோறும் அங்கே என்ன நடக்கிறது என்பதை பற்றி ஆய்வு கூட்டங்களை நடத்தி பிள்ளைகளிடத்தில் கருத்து கேட்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். இன்றைக்கு பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகுதான் இது போன்ற நிலைகள் வந்த பிறகு கூட உடனடியாக அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பிள்ளைகள் போய் பெற்றோரிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. இது போதாது, இது இன்னும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் கற்றோராக வருவதற்கு எந்த தடையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
Okay.